என்ன பவி சொல்ற? டிடி இப்படி ஒரு காரியத்தை பண்ண பார்த்தாளா? எப்படி பவி அவளை சாதாரணமா விட்டுட்டு வந்த? டிடி என் கூட பிறந்தவ தான், ஆனா நானே சொல்றேன், அவ செஞ்ச காரியத்துக்கு அவளை அப்படியே விட்டுட்டு வந்திருக்கணும்.
டேய், என்ன பேசுற? அவ தப்பே செஞ்சிருந்தாலும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எப்படி அவளை விட்டுட்டு வர முடியும்? அதுவும் பவியால என்னைக்குமே அப்படி செய்ய முடியாது. என்ன பொறுத்த வரைக்கும் அவ டிடியை காப்பாத்துனது கரெக்ட் தான். ஆனா பவி, நீ செஞ்ச தப்பு என்ன தெரியுமா? டிடிய மன்னிச்சு விட்டது.
ம்
அதை என்னால ஏத்துக்கவே முடியாது.
ஆமா பவி, நீ பேசாம போலீஸ் கிட்ட சொல்லிருக்கணும். நீ ஸ்டேஷன்ல கஷ்டப்பட்ட மாதிரி அவளும் கஷ்டப்பட்டிருக்கணும். டிடிக்கு அப்பதான் புத்தி வரும்.
நந்து, டிடியே தப்ப உணர்ந்து மன்னிப்பு கேட்டுட்டா. அதுக்கு மேல அவளை தண்டிக்கிறது நியாயமே இல்ல. நான் சரியாதான் செஞ்சிருக்கேன்.
நாங்க பவிக்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், நீங்க வெளியே போங்க.
ஏன் எங்களை வெளியே அனுப்பிட்டு இங்கேயே வச்சு பவியை தீர்த்து கட்டலான்னு பாக்குறீங்களா?
டேய், நீயும் புரியாம என்னத்தையாவது பேசாத. போ, நாங்க பவிட்ட பேசணும்.
நீங்க போங்க. சொல்லுங்க, என்ன பேசணும்? சித்தி, ஐயோ எழுந்துருங்க, எழுந்துருங்க. நீங்க என்ன பண்றீங்க?
எங்களை மன்னிச்சிரு பவி, உன்னை எங்களுக்கு எதிரின்னு நினைச்சு யாரும் யாருக்கும் செய்யக்கூடாத விஷயத்தெல்லாம் நாங்க உனக்கு செஞ்சுட்டோம்.
ஆ,
அதெல்லாம் எதையும் மனசுல வச்சுக்காம இன்னைக்கு நீ என்னோட பொண்ண ஒரு ஆபத்துல இருந்து காப்பாத்திருக்க. உன்னை போய் தப்பா நினைச்சிட்டோமேன்னு என் உடம்பெல்லாம் கூசுது.
ஆமாம் பவி, ஒருவேளை நீ மட்டும் டிடி அங்கிருந்து காப்பாத்தாம இருந்திருந்தா அந்த அவமானம் தாங்காம நாங்க மூணு பேருமே சூசைட் பண்ணி செத்து போயிருப்போம் பவி.
என்ன சித்தப்பா பேசுறீங்க? அப்படி ஒரு விஷயம் நடந்தா அது உங்களுக்கு மட்டும்தான் அவமானமா என்ன? நம்ம குடும்பத்துக்கே அது எவ்வளவு பெரிய அசிங்கம்.